ஜாதகத்தில் பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம் அல்லது ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் சூரியன் அமர்வது திக்பலம் எனும் அதீத வலிமையை தரும் ஒரு அமைப்பாகும். இங்கே சூரியன் இருக்கும் ஜாதகர் தான் செய்யும் தொழிலில் ஒரு சிங்கம் போல அதிகாரத்தோடும் கம்பீரத்தோடும் செயல்படுவார். இவருக்கு கீழே பல பேர் வேலை செய்யும் நிர்வாக பொறுப்புகள் இவரை தேடி வரும். பிறவிலேயே தலைமை பண்பு கொண்ட இவர்கள் யாருக்கும் அடிபணிந்து வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். சொந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு தனி முத்திரையை பதிப்பார்கள். பத்தாம் இடத்தில் சூரியன் பலமாக இருந்தால் ஜாதகர் அரசாங்கத்துறையில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகத்தை பெறுவார். அல்லது அரசுக்கு இணையான பெரிய நிறுவனங்களில் அதிகாரமிக்க பொறுப்புகளில் அமர்வார். இவர்களது சொல்லுக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய மரியாதை இருக்கும். எடுக்கின்ற முடிவுகளில் மிகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். இளமையிலேயே கடினமாக உழைத்து தனது சொந்த காலில் நின்று பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. பத்தாம் இடத்து சூரியன் ஒருவரை மக்கள் போற்றும் தலைவராக மாற்றும் வல்லமை கொண்டவர். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அமைப்பு ஒரு வரப்பிரசாதமாகும். இவர்களுக்கு பொதுமக்களின் ஆதரவு எளிதில் கிட்டும். மேடை பேச்சால் மக்களை கவரும் ஆற்றலும் நிர்வாகத்தில் புதுமைகளை புகுத்தும் திறனும் இந்த பத்தாம் இடத்தின் சூரியன் உள்ளவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சமுதாயத்தில் உள்ள பெரிய மனிதர்கள் மற்றும் அதிகாரிகளின் நட்பு இவர்களுக்கு எப்போதும் கை கொடுக்கும். இந்த இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகர் தனது கௌரவத்திற்காக எதையும் செய்ய துணிவார்.
கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக விளங்கும் புகழின் உச்சியை அடைவார். கூட்டுத் தொழிலை விட தனித்து நின்றும் செய்யும் தொழில்களே இவர்களுக்கு அதிக லாபத்தையும் பெயரையும் பெற்றுத்தரும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் இவர்களது தொழில் விரிவடையும். எப்போதும் ஒரு விஐபி அந்தஸ்து இவர்களுக்கு சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். வம்சா வழியாக வரும் தொழிலாக இருந்தாலும் அதில் தந்த சொந்த திறமையை புகுத்தி அந்த தொழிலை இன்னும் பெரிய நிலைக்கு உயர்த்துவார்கள். ஜோதிட லக்கணப்படி பத்தாம் இடத்து சூரியனின் சுப பலன்களை முழுமையாக பெறவும், தொழிலில் ஏற்படும் சிறு சிறு தடைகளை நீக்கவும் முறையான வழிபாடுகள் அவசியம். தினமும் காலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது இவர்களது அதிகாரத்தை இன்னும் பலப்படுத்தும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவதும், சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்வதும் தொழிலில் உள்ள மறைமுக எதிர்ப்புகளை நீக்கும். அரசு அதிகாரிகளுடன் இணக்கமாக இருப்பதும், சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்ப்பதும் இவர்களது கௌரவத்தை காக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது, குறிப்பாக கோதுமையால் செய்த உணவுகளை வழங்குவது சூரிய பகவானின் அருளை பெற்றுத்தரும். வீட்டில் அல்லது அலுவலகத்தில் சூரிய பகவானின் திருவுருவ படத்தை கிழக்கு திசையில் வைத்து வழிபடுவது தொழில் வளர்ச்சியை இரட்டிப்பாக்கும். தந்தை மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது இவர்களுக்கு எப்போதும் வெற்றியை தரும். மேலும் மாணவர்களுக்கு படிப்பு தேவையான உதவிகளை செய்யுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.